உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். திரைப்பார்வை அப்படிங்கிற நிகழ்ச்சியில் படத்தினுடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம்.
கூலி இந்த படத்துடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம். முதல்ல கதை. rajini ஒரு மேன்ஷன் வச்சு நடத்திட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு தகவல் வருது, அவருடைய நண்பர் sathyaraj இறந்துட்டார் அப்படின்னு. அதை பார்க்க போகிறார். போகும்போது sathyaraj இயற்கையாக இருக்கல, யாரோ கொலை செஞ்சுட்டாங்க அப்படின்னு தெரிய வருது. sathyaraj 3 மகள்கள், அதில் மூத்தவர் sruthihasan. அதே சமயத்தில் ஹார்பரில் ஹார்பர் கான்ட்ராக்டர் அப்படிங்கிற பேரில் பெரிய அளவில் கள்ளக்கடத்தல் தொழில் ஈடுபட்டு இருக்கார் nagarjun. அவருக்கு உதவியாளர் இருப்பவர் சோபின் சஹீர். nagarjun sathyaraj கொலைக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குன்னு சந்தேகப்படுற rajini sruthihasanோட ஹார்பருக்குள்ளே நுழைகிறார். அங்கே nagarjun வேலை பார்த்துக்கிட்டு உண்மை கண்டறிய முயற்சி பண்ணுறாங்க. rajini உண்மையை தெரிஞ்சுக்கிட்டாரா? சோபின் சஹீர், nagarjun இவங்களுக்கும் sathyaraj கொலைக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதும், sruthihasan யார் அப்படிங்கிறதும் மீதி கதை. இது நடிகர்கள் பார்க்கும்போது sruthihasan, Rakshitha Ram இவர் கன்னட நடிகை. இவங்க 2 பேர் தான் குறிப்பிடத்தக்க ஃபீமேல் ஆர்டிஸ்ட். இது போக sathyaraj, nagarjuna, ubendra, amirkhan, Soubin Shahir, Charlie, Kanna Ravi, Lollu Sabha Maran, dleepan, kali venkat. ஒரு பாடலுக்கு பூஜா ஹெக்டே. எப்பவும் போல மொத்த படத்தையும் தன் தோளில் சுமந்திருக்கிற சூப்பர் ஸ்டார் rajinikanth. இவரை சுற்றி தான் மொத்த படமே நகருது. இந்த வயதிலும் இவருடைய நடிப்பும் சண்டை காட்சியில் காட்டக்கூடிய வேகமும் நம்ம ஆச்சரியப்பட வைக்கிது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. பிளாஷ்பேக்கில் 90s rajiniயை கொண்டு வந்திருக்க AI தொழில்நுட்பத்துக்கு நன்றி சொல்லணும். இந்த படத்துக்கு இசை aniruth. எப்பவும் ஒரு பாட்டு மட்டும் ஹிட்டு கொடுப்பாரு, இதில் 3 பாட்டுமே ஹிட்டாக கொடுத்துருக்காரு. ஆனால் அந்த பாடல்கள் படத்துக்கு பயன்படுதா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு பாட்டை துண்டு துண்டாக போட்டார். அப்புறம் ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட மோனிகா பாடல் படத்தில் எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தாமல் சாதாரணமாக கடந்து போகுது. இயக்கம் lokesh கனகராஜ். அவருக்கு இயக்குநராக இது 6வது படம், rajiniயோடு முதல் படம். சாதாரணமாக ஒரு படத்துக்கு ஒரு கதைன்னு செலக்ட் பண்ணுவாங்க. அது நல்ல கதையா மோசமான கதையா அப்படிங்கிறத தனியாக வச்சுக்குவோம். அந்த கதைக்கு தேவைப்படுற நடிகர்களை போடணும். அந்த நடிகர்களில் பெரிய நடிகர்களாக போடுறது ஒரு பான் இந்தியா ஸ்டைல்னு சொல்லலாம். ஆனால் வர வர இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, ஹிந்திக்கு ஒருத்தர், கன்னடத்துக்கு ஒருத்தர், தெலுங்குக்கு ஒருத்தர், மலையாளத்துக்கு ஒருத்தர் நடிகர்களை புக் பண்ணிடுறது. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கதை பண்ணணும் அப்படின்னு பண்ணுறாங்க.
அதனால் இது என்ன மாதிரி கதைன்னு சொல்ல முடியாமல் போயிடுது. நண்பனை கொன்னவனை பழி வாங்குற கதை அப்படின்னு சொல்லலாம், இல்லை தந்தை மகள் பாசக்கதை அப்படின்னு சொல்லலாம், இல்லை எதுவுமே சொல்ல முடியாமல் போகலாம் அப்படின்னு ஒரு குளறுபடியாக கொண்டு போய் முடிச்சிருக்காங்க. கதை ஒரு தெளிவாக இல்லை, திரைக்கதை அதை விட ரொம்ப மோசமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இவ்வளோ பேர் ஸ்டார் காஸ்ட் இருக்கிற படத்துக்கு திரைக்கதை இவ்வளோ மோசமாக இருக்குமா அப்படின்னு நினச்சா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்ன திரைக்கதை மோசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு கேரக்டருமே முழுமை பெறாமல் இருக்கிறது. சௌபின் ஷாகிர் அவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அண்டர் கவர் ஆப்ரேஷனுக்காக வில்லனுக்கு வர்றார். அரசாங்கம் சொன்ன செஞ்சால் அவார்டு தான் கிடைக்கும், அதை விட்டுட்டு வேறு ஏதாவது செய்யலாம் அப்படின்னு அவருடைய காதலியை முடிவு பண்ணுறாங்க. அவங்க ரெண்டுமே என்ன செய்கிறாங்கன்னு தெரியல. 8 வருஷமாக சும்மாவே இருக்காங்க. அவர் யார் அப்படின்னு நாகார்ஜுனா கண்டுபிடிச்சோன்னே படம் பண்ணி என்னவோ பண்ண போகிறாருன்னு பார்த்தா rajini மிரட்டிட்டு உட்காந்துருக்காரு. அவர் நாகார்ஜுன் ஏதாவது பெருசாக சம்பாதிக்கலாம் சேர்ந்தார். rajini மிரட்டி என்ன பண்ணுறாருன்னு தெரியல. rajini இங்கே போ அங்கே போங்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய வில்லனா உருவெடுக்கிறாரு. கடைசியில் டப்புன்னு செத்து போயிடுறாரு. இப்படி ஒரு கேரக்டர். ரக்ஷிதாராம் கேரக்டரும் பெரிய வில்லி மாதிரி காமிக்க நினச்சி என்னமோ மாதிரி முடிச்சுட்டாங்க. sruthi இடைவேளைக்கு அப்புறம் ஓடுறாரு ஓடுறா ஓடிக்கிட்டே இருக்கார். அவ்வளோ பெரிய ஹீரோயின் அவர் ஒரு கட்டத்திலேயாவது சண்டை போடுற மாதிரி காமிச்சிருக்கலாம். ஆனால் படம் முழுக்க ஒரு பயந்தாங்குழி பொண்ணு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கார். கொஞ்சம் கூட யாரையுமே எதிர்க்க மாட்டேங்கிறார். rajini ஆரம்பத்தில் அவ்வளோ கோபமாக இருக்கிறதுக்கு எந்த காரணமும் தெரியல. மற்றபடி யாருக்குமே எதிர்த்து எதுவுமே பேச மாட்டேங்கிறார். பயந்து நடுங்கிட்டே இருக்கார். கெஸ்ட் அப்பியரன்ஸ் அப்படின்னு சொல்லி ubendra வர்றாரு. அவர் ரூமுக்குள்ளே இருப்பாராம், வெளியே வர மாட்டாராம், ஏன்னு தெரியல. திடீர்னு கதை உடைச்சிட்டு வெளில வர்றாரு. எதுக்கு அப்படி இருக்கணும், என்ன அவசியம், இதை பெரிய கிரிமினல் குற்றவாளியா? அதுவும் கிடையாது. அவர் யாருன்னு தமிழ் நிறைய பேர் தெரியாதனால எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தலை அவருடைய கேரக்டர். amirkhan எதுக்கு வந்தாருன்னு தெரில, எதுக்கு போனாருன்னு தெரில. இந்த படத்துக்கு அவர் எந்த விதத்தில் உதவி செய்கிறார் அப்படிங்கிறது lokesh மட்டும் தான் தெரியும். ஒரு கூலி தொழிலாளிகளுக்கு தலைவர் மாதிரி sathyaraj வர்றாரு ஃப்ளாஷ்பேக்கில். திடீர்னு பார்த்தா சயின்டிஸ்ட், அவர் எலக்ட்ரிக் சேர் கண்டுபிடிக்கிறாருன்னு கண்டுபிடிக்கிறாரு. என்னையா காமெடி, இவர் எப்படி சயின்டிஸ்ட் ஆனார் அதுவும் தெரியல. மிகப்பெரிய டான் கள்ளக்கடத்தக்காரர் அப்படின்னு சொல்லிக்கிற நாகார்ஜுன் போலீஸ் ஆஃபீஸர் கொலை பண்ணுறாரு, கஸ்டம்ஸ் ஆஃபீஸர் கொலை பண்ணுறாரு. ஆனால் டெட் பாடி என்ன செய்யணும்னு தெரியல அவருக்கு. அதுக்காக இந்த காலத்தில் எலக்ட்ரிக் தகன மேடை அப்படின்னு கவர்மெண்ட்டே வச்சுருக்காங்க. அது மாதிரி தனியாக உருவாக்கிருக்கலாம். அதுவும் இல்லாமல் எலக்ட்ரிக் சேர் sathyaraj கண்டுபிடிச்சிருக்காரு. அவரை தூக்கிட்டு வந்து மிரட்டி இதை ஆப்ரேட் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. sathyaraj இறந்த பிறகு sruthiஹாசனையும் கடத்திட்டு வர முயற்சி பண்ணுறாங்க. ஏன்னு கேட்டால் எலக்ட்ரிக் சேரை அவருக்கு தான் ஆப்ரேட் பண்ண தெரியும்னு சொல்கிறாங்க. ஆனால் ரக்ஷிதாராம் சர்வசாதாரணமாக ஆப்ரேட் பண்ணுறாரு ஒரு கட்டத்தில். இதுக்கே sruthiஹாசன் துரத்துறாங்க, எதுக்கு கதை அப்படின்னு தெரியல.
படம் முழுக்க வன்முறை, ரத்த வெறியாட்டம் ஏன்னு தெரியல. இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு எந்த விதமான தவறும் கிடையாது அப்படின்னு நிரூபிச்சிருக்கார் lokesh.
மிகப்பெரிய டான் நாகார்ஜுனா தலைவன் அப்படின்னு ரோலக்ஸ் கேரக்டர் மாதிரி amirkhan வர்றாரு. அவரையே rajiniயை கொல்லாமல் rajiniயோட சேர்ந்து பீடி பிடிச்சிட்டு பீடி சூப்பர் அப்படின்னு பீடியை பார்க்காத மாதிரி போகிறாரு.
இது இன்னொரு காமெடி. நாகார்ஜுன் சோபின் சார் பொண்ணு ஐஸ் பேக்கில் வச்சுருக்காரு. அவரை ரஜினிகிட்ட கொடுத்து புதைக்க சொல்கிறார். அப்படி புதைச்ச சோபின் சார் உயிரோட எழுந்துச்சு வர்றார். இது எப்படி நடக்கும்னு தெரியல. டீசர்லையும் விளம்பர ஸ்டில்கள்லையும் ஒரு வாட்சை முக்கியமாக காமிச்சாங்க. செயின் மாதிரி அந்த வாட்ச் வரும். அதை வச்சு இது டைம் ட்ராவல் கதை அப்படின்னாங்க. இல்லை இல்லை, வாட்ச் ஃபேக்ட்ரிலேருந்து கதை நடக்குது அவ்வளோதான் அப்படின்னு லோகேஷே பேட்டில் சொல்லியிருந்தார். ஆனால் படத்தில் வாட்ச் கிளைமேக்ஸில் ஒரு ஷார்ட்டில் மட்டும் வந்துட்டு போகுது. இதுக்கே அவனை பில்டப்னு தெரியல. dleeban ஒரு கேரக்டர் படத்தில் வருது. எதுக்காக அந்த கேரக்டர் வருது? அவர் ரஜினியை காப்பாற்றுறாரு. இதுக்கு ஒரு சண்டை, இதெல்லாம் எதுக்காகனே தெரியாமல் வந்துட்டு போகிறார். ஒருவேளை மற்ற கேரக்டர்லாம் மட்டும் எதுக்காக வருதுன்னு தெரியுதா? அதே மாதிரி இவரும் வந்துட்டு போகணுமே அப்படின்னு வச்சுருக்கலாம். கதை பெருசாக இல்லை அப்படின்னாலும் காட்சிகளை பரபரப்பாக்கணும், அது போதும் அப்படின்னு ஏதோ பண்ணியிருக்கார். ஆனால் பல காட்சிகள் எந்த பரபரப்பும் இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. ட்விஸ்ட்டுன்னு சொல்லி சின்ன சின்னதாக சில விஷயங்கள் வச்சுருக்காரு. எந்த ட்விஸ்ட்டுமே பெரிய அளவு எஃபெக்ட் ஏற்படுத்தலை. சோபின் சாகிர் புதக்குள்ளேருந்து ஏஞ்சி வர்றதும் ரட்சிதாராம் திடீர்னு வெள்ளியாக மாறுறது மட்டும்தான் கொஞ்சம் எதிர்பாராத ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். மற்ற sruthi ஹாசன் கேரக்டர் வச்சு ட்விஸ்ட்டும் சரி, rajini வந்து சோபின் சாகிர் சொல்கிறாங்க கேட்டு டக்குன்னு மாறுறது, அதே மாதிரி nagarjuna கெஞ்சி டக்குன்னு மாறுறது, அதெல்லாம் பெரிய ட்விஸ்ட்டாக இல்லை. கைத்தட்டம் எதிர்பார்த்தாங்க, ஆனால் கைத்தட்டு கிடைக்கக்கூடிய காட்சியாக அது அமையலை. sathyaraj என் நண்பன் rajini படம்லாம் சொல்லிகிட்டே இருக்கார். ரெண்டு பேரும் நட்பாக இருக்க மாதிரி ஃப்ளாஷ்பேக்கில் ஒரு 4 சீனாக காமிச்சிக்கலாம். ஒரே ஒரு சீன் காரில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது sathyaraj கோவமாக பேசிட்டாரு, rajini கம்முன்னு உட்காந்துருக்காரு. அந்த நட்புக்காக எந்த காட்சியும் காட்டலை. ஒரு மாண்டே சீன் மாதிரியே காமிச்சிருக்கலாம், அது கூட காட்டலை. sathyaraj தங்கையை rajini கல்யாணம் பண்ணி வச்சதாக சொல்லப்படுது படத்தில். ரஜினியோட குழந்தை sathyaraj வளருது அப்படிங்கிறாங்க. ரஜினியோட குழந்தை எதுக்காக sathyaraj வளர்ந்தது யாருக்கும் தெரியாது. rajini 30 வருஷமாக தன்னுடைய குழந்தை என்னாச்சுன்னு தெரியாமல் மேன்சனை பார்த்துட்டு கம்முன்னு இருக்காரு. sathyaraj இறந்தான்னு தெரிஞ்சாலும் sathyaraj கொன்னது யாருன்னு தேடி தான் போகிறாரே தவிர தன்னுடைய குழந்தை என்னாச்சுன்னு அப்பவும் கண்டுபிடிக்க எந்த முயற்சியும் பண்ணலை. கடைசியில் சார்லி சொன்னதுக்கப்புறம் தான் அடடா நமக்கு குழந்தை இருக்குது அப்படின்னு தெரிஞ்ச மாதிரி திடீர்னு பரபரப்பாகிறாரு, பாசத்தோட தேடுறாரு. தெரிஞ்சதுக்கப்புறமும் அந்த பொண்ணுக்கிட்ட நான் தான் அப்பான்னு சொல்லாததுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். சரி, 3 பொண்ணுங்களுமே தன்னோட பொண்ணுமா வளர்க்குறாரு அப்படின்னு சொன்னால் கூட கொஞ்சம் ஏற்றுக்கலாம். 3 பேரும் எங்கேயோ அனுப்பிவிட்டு இவர் பாட்டுக்கு அப்படி தியாகி நடந்து போயிட்டு இருக்காரு. எந்த கேரக்டருக்காக ஒரு முழுமை வேண்டாமா? ஏன் இப்படி ஒரு கேரக்டரேஷன் அப்படின்னு புரியவே இல்லை. இந்த மாதிரி லாஜிக்கான கேள்விகள்லாம் ஆக்ஷன் படத்தை பார்க்கணுமா அப்படின்னு கேட்க வேண்டியதில்லை. 1-2 லாஜிக் பார்க்காம இருக்கலாம். தொடர்ந்து இது மாதிரி ஒரு சின்ன கேள்வி வந்துக்கிட்டே இருக்கும்போது அது படத்தோடு ரசிகர்களை ஒன்றோடாமல் செய்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். sathyaraj sruthi ஹாசன்ட்ட சொல்கிறார், உனக்கு ஏதாவது ஆபத்து வந்தால் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கூலி நம்பரை சொல்லு அப்படின்னு சொல்கிறார். அந்த விஷயம் சார்லிக்கு எப்படி தெரியும்னு தெரில. சார்லிக்கு sathyaraj என்ன தான் பெரிய லிங்குன்னு தெரில. அவர் தனியாக ஒரு பக்கம் சுற்றிட்டு இருக்கார், இவர் தனியாக சுற்றிட்டு இருக்கார். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருக்க மாதிரி ஒரு சீனும் எதுவுமே கிடையாது.
ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இப்படி ஒரு மோசமான திரைக்கதை ஒரு சாதாரண படத்தில் இருக்காது. இவ்வளோ பெரிய ஸ்டார் காஸ்டிங், இவ்வளோ பெரிய பட்ஜெட் இருக்க படத்துக்கு இவ்வளோ மோசமாக திரைக்கதை பண்ண முடியுமா அப்படிங்கிறது தான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதுதான் இந்த படத்தினுடைய மிகப்பெரிய மிகப்பெரிய மைனஸ். ப்ளஸ் பாயிண்ட்னு பார்த்தா rajini சார் நடிப்பும் அவருடைய இமேஜின் தான். அதை மட்டுமே நம்பி rajini இருக்கார் போதும், நம்ம எதை வேணால் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி lokesh பண்ணியிருக்க மாதிரியே தெரியுது. எல்லாம் ஓகே. படம் எப்படி இருக்குது ஷார்ட்டாக சொல்லி அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பவும் போல தான் rajini, Nagarjuna, Sathyaraj, Amirkhan, Upendra இவ்வளோ ஆக்டர்ஸ் இருக்காங்க. lokesh Kanagaraj முதல் முதல்ல இவங்க எல்லோரும் இணைஞ்சு பணியாற்றுறாரு, ரொம்ப செம படமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து போகிறவங்கள செமையாக ஏமாற்ற படம் தான் இந்த கூலி.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.